லக்ஷ்மினா காசு கொடுக்குற கடவுள் அப்படி தானே நம்ம நினைக்கிறோம். ஆனால் அங்கே தான் நம்ம தப்பு பண்ணுறோம். பணத்தை தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்குது. அத்தனை விஷயமுமே நம்ம லக்ஷ்மியை வழிபட வழிபட நமக்கு கிடைக்கும். லக்ஷ்மியில் அஷ்டலக்ஷ்மி இருக்கிறாங்க. முதலாவது ஆதிலக்ஷ்மி. இவங்க தாய் தெய்வம் அப்படின்னு கருதப்படுறவங்க. இவங்களை வழிபடும் போது ஆன்மீக ஆற்றல் நமக்கு அதிகரிக்கும். இரண்டாவது தானியலக்ஷ்மி. இவங்க உணவுக்கான தெய்வம். இவங்களை வழிபட வழிபட உணவு விஷயத்துல நமக்கு பஞ்சமே ஏற்படாது. மூன்றாவது தைரியலட்சுமி. இவங்களை வீரலட்சுமி அப்படின்னு சொல்லுவோம். நமக்கு சமயத்துல வர்ற கஷ்டத்தை தாங்கிறதுக்கு நமக்கு மனசுல தைரியம் வேணும். அந்த தைரியத்தை கொடுக்குறவங்க இந்த தைரியலட்சுமி. அடுத்ததா கஜலட்சுமி. இவங்களை பவர்ஃபுல் காடஸ்ன்னு சொல்லலாம். ரொம்ப சக்தி உள்ள தெய்வம். நம்ம வாழ்க்கையில செல்வ செழிப்போட வசதியா இருக்கணும்னா இவங்க எப்போதும் நம்ம கூட இருக்கணும். ஐந்தாவது சந்தான லட்சுமி. நம்ம வாழ்க்கையில நம்ம எவ்வளவு சம்பாதிச்சாலும் குடும்பம், குழந்தை அப்படி இருந்தாதான் அது ஃபுல்ஃபில் ஆகும். அதுபோல நம்ம வாழ்க்கையில குடும்பத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் கொடுக்குறவங்க இந்த தெய்வம். ஆறாவது விஜயலட்சுமி. நம்ம செய்கிற ஒவ்வொரு செயல்லையும் நமக்கு வெற்றி கிடைக்கணும்னா இவங்களோட துணை அவசியம் நமக்கு தேவைங்க. இவங்களை வெற்றியின் கடவுள் அப்படின்னே சொல்லலாம். அஷ்டலட்சுமிகளில் ஏழாவதாக சொல்லக்கூடியது வித்யாலட்சுமி. நம்ம எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அதை கட்டி காப்பாற்றுறதுக்கு நமக்கு அறிவு இருக்கணும். அந்த அறிவை நமக்கு கொடுக்குறவங்க வித்யாலட்சுமி. கடைசியாக தனலட்சுமி, செல்வ செழிப்புக்கான தெய்வம். நம்ம சம்பாதிக்கிற பணத்தை கட்டி காப்பாற்றுறதுக்கு இவங்களோட பிளஸ்ஸிங் நமக்கு கட்டாயம் தேவை. நமக்கு பணத்தையும் தாண்டி இத்தனை விஷயங்களும் தேவைப்படுது. அதுக்கு அஷ்டலட்சுமி வழிபாடு சிறப்பான ஒன்றுங்க. இன்னும் இது போல் ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வாசுகி பாஸ்கர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.